Tinnitus, how bad was it madam?
Tinnitus tinnitus actually three and half இயர்ஸாக இருந்தது சார். ஸோ அதுக்கப்புறம் நான் உங்களது யூடியூப் கேட்டு யூடியூப் கேட்டு எப்படி இருக்குன்னு அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார். அவர் சொல்கிறார்ல, அந்த மாதிரி நீ பண்ணு உனக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொன்னார்.
சொல்லுங்க சார். ஆ அப்புறம் யூடியூப் பார்த்து செஞ்சீங்க.
சரி நான் உட்காந்து ஆ நீங்கள் சொல்லுவீங்க யூடியூப்னா என்ன, சிவா சார் தான் கூட இருக்காரு, சொல்லிகிட்டே இருப்பார். உள்ளே போங்க, அப்புறம் இன்னும் சோல் இருக்குது பாருங்கள், என்ன இருக்குது பாருங்கன்னா எங்கள் my brother is sir. So அவருக்கு உடனே செவன்த்து பேஜ் எடுத்து படிச்சுட்டு அது சொன்ன உடனே இந்த சவுண்டு ஃபுல்லி ஸ்டாப்டு சார்.
எங்கே போகணும்னு தெரியல.
ஆஹா, நிஜமாக எனக்கு அது ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஏதோ ஒன்னு இருந்து எப்பா அது போச்சு.
ஆ மேடம், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், நைட்டில் தூங்க முடியாது மேடம்.
அது இங்கே கூட பரவாயில்ல சார், அமெரிக்கா போனாக்கா ஃபுல் பின் ட்ராப் சைலண்டில் ரொம்ப.
ஆமாம், எல்லாமே சாதாரண மேடம். எல்லாம் அந்த வீடு ஒரு வீடாக தூரம் தூரமாக இருக்கும் வீட்டில். அந்த வீட்டில்
ஏன்னா இவருக்கு பாவம் அதே மாதிரி எனக்கு நடுவில் அந்த பல்லை கடிச்சு அதெல்லாம் இருந்தது.
ஆ கிரைண்டிங்
ஸ்ரீநிதி மேடம் கிட்ட கேட்டேன், அவங்க வந்து சாரை வந்து படிக்க சொல்லுங்க அப்படின்னாங்க. படித்தாங்க, அது நைன் டேஸ் சொன்னாங்க, நைன்த் மினிட்ஸ் எனக்கு சரியாச்சு.
போச்சு.
எஸ், அதே மாதிரி அந்த கண்டிப்பாக த்ரூ you நான் எந்த குரு நான் பார்த்ததே இல்லை.
Thoughts thoughts coming to mouth.
பட் you நான் குருன்னு சொல்லக்கூடாது நீங்கள் சொல்வீங்க, இல்லை நான் சொல்லலை, சிவா சார் சொல்லிட்டதேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம். ஆ
ஸோ நான் உங்களை ஃபஸ்ட்டு ஏன்னா கடவுள்கிட்டேருந்து வாங்கி நீங்கள் கொடுக்குற ஒருத்தரை நான் டைரெக்டாக பார்த்ததே கிடையாது. சாமியார்கள் சூப்பர், பூஜாரிகள் தான் படுத்துகிற பாடு தாங்காமல் நான் ரொம்ப இயர்ஸ் அந்த சிக்கிப்பேன். என் ஆன்மா கஷ்டப்படும், பிச்சுன்னு வெளில வருவேன். அது என்னன்றது உங்களது ஃபஸ்ட்டு white magic அதை படிக்கச்சு தான் தெரிஞ்சது ஏன் எனக்கு இந்த தலைவலி வந்தது.
மேடம், white magic கண்டு சொல்லி கொடுக்குறது நாங்கள் தான் மேடம்.
நீங்கள் தான்.
பிராணாவாயில் ஹீலிங் தான் ஒயிட் மேஜிக்னு சொல்லி கொடுக்குறது.
எஸ்,
because மித்தவங்கெல்லாம் வந்து அதான் கிரியேட் பண்ணுறானுங்க.
அது அண்ட் இன்னர் வேர்ல்டு சார், இது ரெண்டும் எனக்கு உங்ககிட்டேருந்து தெரிஞ்சதில் இவர் வந்து அப்பாடா இனிமேலாவது இது ஒழுங்காக இருக்குமே சொமாட்டோ அவருக்கு ரொம்ப ஹாப்பி சார் அது.
ம்
ஸோ நான் அன்றைக்கி டாக்குமெண்ட்ஸ் மேடம் என்ன தான் கலெக்ட் பண்ணி வந்து கொடுக்க சொல்லி அன்றைக்கி நீங்கள் என்னோட பேசினீங்க சார், ஸ்ரீநிதி மேடம் வீட்டில்.
எங்கே எந்த மேடம்?
இந்த ஆமாம், இந்த மதுராந்தகம் இது அவங்க திடீர்னு வாங்கிட்டு வாங்கினா எனக்கு என்ன தெரியும், என்னமோ கடவுள் சொல்கிறாருன்னு வாங்கிட்டு போய் கொடுத்தா அப்புறம் தான் இவர்கிட்ட சொன்னார், என்னது டாக்குமெண்ட் சேல் டீடு வாங்கிட்டு வந்திருக்க, பத்திரமா கொண்டு கொடு அப்படி.
அப்படியா? ஓ
So really thank you thank you thank you.
சரி madam, thank you very much, thank you.
இனிமேல் நான் வேறு எந்த இதுக்கும் போகாமல் இதில் ஃபுல் ஸ்டாப் வைக்கணுன்ற மாதிரி.
எல்லாமே அது உங்கள் இஷ்டம் madam. Do whatever God show you the path, just follow madam. We are not paying to go.
S, இல்லை ஆனால் வந்து Yes அதான ரொம்ப yes.
You find your own path. Divine is there madam. Everybody can find the cloth, that's all. Nobody should nobody should stop anyone from find the real path. Go and find the path and go, that's all.
ஆனால் அந்த மாதிரி இது பண்ணச்சே சார் சஃபகேட் ஆகுது, அது தெரிஞ்சுது. பட் இந்த இதில் ரொம்ப ரிலாக்ஸ்ட் ஆகிட்டு ஹாப்பி தான்.
ம்
நேற்றுக்கெல்லாம் இப்படி தான் ரொம்ப அப்படியே வயலே வந்துட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி தான் இவருக்கு லீவு. ஸோ அவரையும் அழைச்சிட்டு வந்து உங்களை thank பண்ணணுன்ற அந்த ஒரே இதுதான் sir.
okay madam, very good. Thank you, thank you, thank you.
Thank you thank you thank you thank you.
Done.